வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது அப்படிங்கிறது எந்த திசையை பார்த்து இருந்தால் நல்லாயிருக்கும், என் ராசிக்கு எந்த திசை நல்லாயிருக்கும். இப்போ அப்படி அப்படி பார்க்கும்போது வீடு அப்படின்னாலே அது வந்து பெண்களை குறிக்கக்கூடியது, இல்லத்து அரசி. அப்போ ஒரு வீடு கட்டுறது அப்படிங்கிறது வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்தால் தன்னுடைய தாய் அவங்க அம்மாவோட ராசிக்கு எந்த திசை நல்லா இருக்குமோ அந்த திசையை பார்த்து வீடு வாங்குறது அல்லது கட்டுறதுங்கிறது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. இப்போ இதுவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வீடு கட்டுறது அல்லது வாங்குறதுங்கிறது வந்து அம்மாவுக்கு அப்புறம் தன்னுடைய மனைவியோட ராசிக்கு எந்த திசை நல்லா இருக்குமோ அந்த திசையை பார்த்து கட்டுறதுங்கிறது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. இப்போ எப்படி ஆண்களுக்கு இல்லாமல் பெண்களோட ராசி மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லத்து அரசி தான், இல்லத்து அரசன் கிடையாது. அதனால தான் பெண்களை பா பெண்களோட ராசியை பார்த்து அந்த திசைக்கு எது நல்லா இருக்குமோ, எந்த திசை நல்லா இருக்குமோ அந்த திசையில் வீடு வாங்குறது அல்லது கட்டுறதுங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு.